Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, என்னடா இது செல்ஃபி கேமராவிலேருந்து வீடியோ எடுத்து நான் மட்டும் இன்ட்ரோ கொடுக்குறேன்னு நினைக்காதீங்க. இன்றைக்கி வந்து மஞ்சு நான் எல்லாமே பிஸியாக இருக்கிறோம். இருந்தாலுமே இது ஒரு பிளாக்காக போடலாம். இன்றைக்கி வந்து பிள்ளையார் சக்தி, அதனால் வந்து இன்றைக்கி நான் என்னென்ன செய்கிறேன், நாங்கள் எப்படி சாமி கும்பிட்றோம் அப்படின்றத ஒரு வீடியோவாக போடலாமேன்னு சொல்லிட்டு திடீர்னு இப்போ தான் ஞாபகம் வந்துச்சுங்க. அதனால் வீடியோ எடுக்கலான்னு சொல்லிட்டு எடுத்துன்னு இருக்கேன். உங்கள் வீட்லேயும் பிள்ளையார் சக்தி எப்படி கும்பிட்றீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அதேமாதிரி எல்லாருக்குமே பிள்ளையார் சக்தி நல்வாழ்த்துக்கள். இப்போ பாருங்கள், நான் என்னென்ன சமையல் செஞ்சுன்னு இருக்கேன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? அப்படியே ஃப்ரண்ட் கேமரா வந்து ஆன் பண்ணிக்கிறேன். இங்கே பாருங்கள், கொழக்கட்டைக்கு வந்து மாவு வந்து வேக வச்சுன்னு இருக்கோம். இது வேக வைக்கிறதுன்றத ஆவரி கட்டின்னு இருக்கோம். ஏன் இந்த மாதிரி ஆவரி கட்டினா, ஒரு சிலர் என்ன பண்ணுவீங்கன்னா மாவு வந்து வறுத்துட்டு செய்வாங்க, அப்படி இல்லைன்னா ரெடிமேட் மாவு வாங்குவாங்க. ஆனால் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அம்மா வீட்டு சைட்லலாம் எங்களுக்கெல்லாம் என்ன பழக்கம்னு பார்த்தீங்கன்னா, மாவு வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சின்னு வந்து ஆவரி கட்டுவோம், வறுக்க மாட்டோம். ஆவரி கட்டிட்டு அதுக்கப்புறம் பிசைஞ்சு செய்வோம். இது வந்து இன்றைக்கி நான் என்ன கொழக்கட்டை பூர்ணம் வச்சு செய்ய போகிறேன்னா, கலக்காய் கொட்டையும் வெல்லமும் வச்சு தான் பூர்ணம் இன்றைக்கி கொழக்கட்டை. அதே மாதிரி இந்த சைடு பாருங்கள், பால் வந்து கொதிக்குது. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா அவல் பாயாசங்க. இங்கே பாருங்கள், அவல் வந்து வறுத்து வச்சாச்சு. அப்புறம் முந்திரி திராட்சைலாம் வறுத்து வச்சாச்சுங்க, நெய்லேயே வதக்கி வச்சாச்சு. இவங்க பால் வர பொங்குதுங்க பாருங்கள். ஓகேங்களா, பொங்கின்னு இருக்குது. அதே மாதிரி இங்கே பாருங்கள், பழுத்தம்பருப்பு வந்து சுடு குக்கர் 3 விசில் வச்சு எடுத்துருக்கேன் கொஞ்சமாக. ஏன்னா அவல் பாயாசத்தில் வந்து பழுத்தம்பருப்பு போட்டு செஞ்சாக்கா நல்லாயிருக்கும், அதனால தான். இங்கே பாருங்கள், அதேமாதிரி சாதமும் வச்சாச்சு. சாதம் அப்புறமா சாம்பார் வச்சுருக்கேங்க. இன்றைக்கி பொரியல் பண்ணலை. ஏன்னு கேட்டிங்கனாக்கா எங்கள் வீட்டில் இதையே ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சா போதுமே, சாதமும் கம்மியாக தான் வச்சுருக்கேன் நான். ஏன்னா சுண்டலுமே வச்சாச்சு. இங்கே பாருங்கள், சுண்டல் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், சுண்டல் வந்து காலையிலே வந்து செஞ்சு முடிச்சிட்டாங்க. இந்த தங்கச்சி தான் செஞ்சு முடிச்சா. எப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுப்பில் செஞ்சுட்டா. இப்படி இருக்கிற பூஜை ரூமு நம்ம எப்படி, ஏன்னா தொடச்செல்லாம் வச்சுட்ருக்கா இந்த தங்கச்சி. பால் கொதிச்சிச்சுங்க, அவல் எடுத்து இதில் கொட்டிக்கணும். அவல் போட்டாச்சு. இப்போ வந்து இது நல்லா அவலை வந்து வேக வச்சுக்கணும். ஓகேங்களா? இருங்க, இது நல்லா வெந்ததுக்கப்புறம் நான் உங்ககிட்ட காமிக்கிறேன் இது எந்த பதத்துக்குன்னு சொல்லிட்டுங்க. பாருங்கள், இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொழக்கட்டைக்கு வந்து கலக்காய் கொட்டை வறுத்து ஆற வச்சு வச்சுருக்கோம். இப்போ வந்து இது மாதிரி தோல் எடுத்துக்கணும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தோல் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வெல்லம் போட்டு நம்ம இதை உள்ளே வந்து பூர்ணம் ரெடி பண்ணணும். ஓகேங்களா? மொத்த கொட்டையுமா போடுற குட்டி, வெல்லம் பத்துமா? இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாக வந்து அரை கிலோ கொட்டை போய்த்துருக்கோம். இன்றைக்கி அரை கிலோ கொட்டையும் போட்டு செய்ய போகிறோம். ஓகேங்களா? மாவும் வெந்துருச்சுங்க. அதே மாதிரி அவல் பாயாசமும் நான் இறக்கிட்டேன். இங்கே பாருங்கள், பூஜை ரூம் வந்து டெக்கரேஷன் பண்ணின்னு இருக்கேன். ஓகேங்களா? இப்போ இதை முடிச்சுட்டு உங்களுக்கு.
எல்லாமே ரெடி. இப்போ இது பூர்ணம் மட்டும் ரெடி பண்ணிட்டா கொழுக்கட்டை ரெடி பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? தோல் எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கலக்காக்கொட்டை வந்து தோல் எடுத்தாச்சு. இப்போ வந்து இதை நம்ம வந்து வெல்லம் போட்டு அதை அரைச்சிக்க வேண்டியது தான். தூள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மாவு பிசைஞ்சு வைக்க வேண்டியது தான். அதை நான் வந்து வெல்லம் போட்டுக்கின்னு உங்கள்கிட்ட வெல்லம் காமிக்கிறேன் பாருங்கள். இதோட அளவு எவ்வளோன்றது இங்கே பாருங்கள். வெல்லம் வந்து நேற்று நாங்கள் வந்து தூள் பண்ணி வச்சுக்கணும். இது வந்து கத்தியில் நல்லா சீவி எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா வந்து கட்டியெல்லாம் போட முடியாது, மிக்சியில் போடும்போது அரையாதில்ல. அதனால் பாருங்கள், கலக்காக்கொட்டை வெல்லம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து எவ்வளோ வெல்லம் எடுத்தேன்னா, இது வந்து கொட்டை வந்து அரை கிலோ கொட்டை கொஞ்சம் நான் எடுத்துட்டேன் நான். ஏன்னா நிறைய இருக்கிற மாதிரி இருந்துச்சு, அதனால் வந்து ஒரு கை அளவு எடுத்துட்டேன் நான். இது வந்து 650 கிராம் வெல்லம். இதுலேயுமே நான் மீடியமாக தான் போடுவேன். சரிக்கு சரியாக போட்டால் போதும். இது அரை கிலோன்னா இது அரை கிலோ போட்டால் போதும். அதனால் இதுலேருந்து கொஞ்சம் எடுத்துடுவோம் நான் வெல்லம். வாங்க இப்போ நான் அரைச்சிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அது காம்பினேஷன் ரெண்டும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், நம்ம வந்து அரைச்சி எடுத்தாச்சுங்க. இங்கே பாருங்கள், வீடியோக்கு வந்து இது எப்படி தெரியுதுன்னு தெரியல. ஏன்னா வந்து இது எங்களுக்கு பார்க்கும்போது நல்லா ப்ரௌன் கலரில் வந்துச்சு. இங்கே பாருங்கள், வெல்லமும் கலக்காய் கொட்டையும் கரெக்டாக இருக்கிறதுக்கு அளவு கரெக்டாக இருக்கிறதுக்கு இது வந்து இப்படி பண்ணாக்கா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இப்படி பிடிச்சா புடியணும். இல்லைனாக்கா கலக்காய் கொட்டை வெல்லம் கம்மியாச்சுன்னா என்ன ஆகுனா, அப்படி பிடிச்சா கூட இது உதிரி உதிரியாக நிற்கும். அந்த மாதிரி இல்லாமல் இது கரெக்டாக அளவு கரெக்டாக ஆயிடுச்சுங்க. நான் சொன்ன மாதிரி எடுத்து வச்சுட்டு தான் இதோட அளவு போட்டிருக்கேன் கரெக்டாக. இப்போ வந்து இதில் வெல்லமும் கலக்காய் கொட்டையும் போட்டு பூர்ணத்துக்கு ரெடி பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், மாவும் வந்து வெந்துன்னு இருக்குது. இது வந்து துணி வச்சு தான் நாங்கள் ஆவரி கட்டுவோங்க. கலர் துணிலாம் வச்சு ஆவரி கட்டக்கூடாது, வெள்ளை துணி வச்சு ஆவரி கட்டணும். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ அந்த மாவு எடுத்து உப்பு தண்ணி தெளித்து நம்ம பிசைஞ்சு அவ்வளோதான், கொழுக்கட்டை ரெடி பண்ண வேண்டியது தான். இங்கே பாருங்கள், அவல் பாயாசமும் ரெடி பண்ணியாச்சு நான். இங்கே பாருங்கள், நல்லா எப்படி அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள். இது வந்து பிள்ளையாருக்கு வந்து அவல் பாயாசம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது, பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு பிள்ளையாருக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சுருக்கேன். கொழுக்கட்டை, அவல் பாயாசம், சுண்டல், அந்த அவ்வளோதான். அதுக்கப்புறம் மூணு தான் செய்வேன், போதும் இது. ஏன்னா எங்கள் வீட்டில் யாரும் சாப்பிட்றதுக்கு கிடையாதுங்க. அதே மாதிரி இங்கே பாருங்க, குபேரர் அவர் வந்து காயின் மேலே தான் உட்கார வைக்கணும். அதனால் காயின் மேலே உட்கார வச்சாச்சு. நெக்ஸ்ட் இங்கே பாருங்கள், நம்ம அன்னபூர்ணி அம்மாவை அரிசியில் உட்கார வச்சாச்சு. இங்கே பாருங்கள். அப்புறமா இந்த குட்டி வேல் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் வீடியோவில் பார்க்குறவங்க. அப்புறமா குபேரரும் எப்படி இருக்காருன்னு சொல்லுங்கள். பூஜை ரொம்ப நீட்டாக ஆயிடுச்சுங்க. கீழே பாருங்கள், உப்பும் சர்க்கரையும் வச்சுருக்கேன். ஏன்னாக்கா இதை எடுத்து நான் பூஜை போடும்போது மேலே வைப்பேன். எப்பயுமே நம்ம பூஜை ரூமில் வந்து உப்பு சர்க்கரை இருக்கணும். இன்னொரு ஐட்டம் பருப்பு வைக்கணும். ஆனால் நான் வைக்கல, எங்கள் வீட்டில் எலி தோலை கொஞ்சம் புதுசாக வந்துக்கிறாரு, அதனால். இங்கே பாருங்கள், இதில் வந்து குங்குமம் மஞ்சள் எப்பயுமே வந்து குங்குமம் விபூதி இதெல்லாம் இருக்கும். ஓகேங்களா? இது வந்து டிஸ்போஸ் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ குங்குமம் மஞ்சள் வச்சது இன்னும் வாசப்பில் வைக்கணும். நான் போய் இப்போ போய் அங்கே வச்சுட்டு வரணும். இது வச்சு முடிச்சோம்னாக்கா சரியாக போயிடுச்சுங்க. ஓகேங்களா? இது முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் சாமான் தொலைக்கிட்டு கொழுக்கட்டை செஞ்சோம்னாக்கா இன்றைக்கி பூஜை போட்டுற வேண்டியதுதான். ஓகேங்களா? மற்ற வீடியோவை நான் காமிக்கிறேன். எல்லா வேலையும் முடிச்சுட்டு உங்கள்கிட்ட மறுபடியும் நான் வந்து காமிக்கிறேன். ஓகேங்களா?
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கொழக்கட்டை வந்து லாஸ்ட் ஈடு வந்து தட்டியாச்சு. பூர்ணம் வச்சு இங்கே பாருங்கள், இந்த லைன் ஃபுல்லாக நான் பிடிச்சது. இதுவும் நான் பிடிச்சது. இங்கே பாருங்கள், என் தங்கச்சி பிடிச்சி வச்சுருக்கிறா. கொழக்கட்டை பிடிக்க சொன்னால் இங்கே பாருங்கள், சமோசா பிடிச்சி வச்சுக்கிறா பாருங்கள். இது சமோசா. இங்கே பாருங்கள், இது என்ன, இது குச்சி மாதிரி. இங்கே பாருங்கள், இது கொழக்கட்டையாம். இங்கே பாருங்கள், இந்த ஷேப்பை பாருங்கள், இந்த ஷேப்பை பாருங்கள். என் கால் மேலே ஊற்றிட்டு போகிறடி. வெங்காயம் போடலையா?
போடல.
நீ தானே போடலாண்ணா. இங்கே பாருங்கள், இந்த லைன் ஃபுல்லாக கொழக்கட்டை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த லைன் எப்படி பாருங்கள், கொழக்கட்டைனா இதுதாங்க கொழக்கட்டை. இங்கே பாருங்கள், நல்லா அடி வாங்குவேன்.
போதும், எடு எடு.
இங்கே பாருங்கள்,
நல்லா பிடிக்கும் போதெல்லாம் எடுக்கல, நல்லா பிடிக்காத போதெல்லாம்.
இந்த மாதிரி வரணும். இதுதான் கொழுக்கட்டை. என் தங்கச்சி பார்த்தீங்களா, எடிட்டிங்கில் கட் பண்ணுவாங்க. கட் பண்ணி பாரு, நீ அடி வாங்குற. இது ஃபுல்லாக பூர்ணம் வச்சு ரெடி பண்ணிட்டோங்க. ஒரு ஈடு அங்கே பாருங்கள், அடுப்பில் வெந்துன்னு இருக்குது. அங்கே பாருங்கள், அங்கே வந்து வெந்துன்னு இருக்குது. சரிங்களா? அது வெந்ததும் ரெடி ஆகிடும். நெக்ஸ்ட்டு இங்கே பார்த்தீங்கன்னா
அதுனா நல்லா பிடிக்கும் போதெல்லாம் எடுக்கல, நல்லா பிடிக்கல லாஸ்டா.
தாளிச்ச கொழக்கட்டைக்கு இங்கே பாருங்கள், உப்பு கொஞ்சம் தூவுமா. இது வந்து தாளிச்ச கொழக்கட்டை, உப்பு கொழக்கட்டைன்னுவாங்க. அதை செய்ய போகிறேன். ஏன்னாக்கா மாவு பூர்ணம் சரி கொஞ்சம் இதுவும் செஞ்சு பார்க்கலாம், ஒரு நிறைய வெரைட்டி மாதிரி இருக்கும் அப்படின்ட்டுன்னு தாளித்து கொட்டியிருக்கோம். இது வந்து பிடிச்சிட்டு இன்னும் வேறு என்னென்ன பண்ணுறோன்றத காமிக்கிறேன். அவ்வளோதான், நம்ம முடிஞ்ச அளவுக்கு ரெடி பண்ணிட்டோம். ஆனால் இன்னும் எதுவும் எடுத்து வைக்கல. ஏன்னா இப்போ தான் வந்து இந்த பூவெலாம் வச்சோம். பூ வந்து ஏன் நாங்கள் செம்பருத்தி இன்னைக்கு வச்சுருக்கோம்னா, பிள்ளையாருக்கு வந்து செம்பருத்தினா ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இன்னொரு ஒரு விஷயம், வீட்டில் வந்து ஜல்லி போட்டுன்னு இருக்காங்க. அதனால் வந்து நான் பூ எதுவுமே வாங்க என்னால் முடிஞ்ச நேற்று மார்க்கெட்டுக்கு போய் அங்கே கிடைச்ச பொருளெல்லாம் வாங்கினேன். பூ கேட்டேன், ரேட் அதிகமாக சொன்னாங்க. மார்க்கெட்டுக்கு போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு நான் விட்டேன். அதனால் பூ வாங்க முடியல என்னால், ஏன்னா இன்னைக்கு போக முடியல. அதனால் வீட்டு செடியில் பூத்த செம்பருத்தி மட்டும் வச்சு டெக்கரேஷன் பண்ணிட்டேன். இங்கே பாருங்க, இன்னொரு விஷயம், பிள்ளையார் வந்து எங்கள் வீட்டில் வந்து வாங்கி வைக்கிற பழக்கம் கிடையாது. ஏன்னாக்கா நான் கல்யாணம் ஆனதுலேருந்தே எங்கள் மாமியார்கிட்ட கேட்டுங்கிறேன், பிள்ளையார் வாங்கி வீட்டில் வைக்கலாம்னு. அவங்க சொல்லுவாங்க. நான் வாங்கி அவங்க அப்பத்துலேருந்தே வந்து வீட்டில் பிள்ளையார் வாங்கி வச்சு பறிச்சு பழக்கம் இல்லையா. அதனால் வந்து புதுசாக நான் வந்து அந்த மாதிரி செய்யறது கிடையாது. ஏன்னா அவங்க வேணான்னு சொல்லும்போது நம்ம மீறி செய்ய முடியாது. அதனால் நான் பார்லர் வச்சுன்னு இருக்கும்போதெல்லாம் நான் கடையில் வந்து பிள்ளையார் வாங்கி வைப்பேன். ஆனால் இங்கே வந்ததுலேருந்து என்னால் பிள்ளையார் வாங்கி வைக்க முடியல. அதனால் இங்கே பாருங்கள், வாங்கி வைக்க முடியலன்னா இல்லை, நம்மளே ஒரு பிள்ளையார் செஞ்சிடலாம் அப்படின்ட்டு. ஏன்னா எந்த ஒரு நல்லது செஞ்சாலுமே மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சி வைப்பாங்க. அதுவே ஒரு பிள்ளை, அதான் அதை விட உகந்தது வேறு எதுவும் இல்லைன்னு சொல்லுவாங்க. அதனால் நான் வந்து என்னால் வாங்கி வைக்க முடியலன்னா வாங்கி வச்சா எதனா சொல்லுவாங்கன்ட்டு நான் வாங்கி வைக்கல. அதுக்காக இங்கே பாருங்கள், மஞ்சள்லேயே பிள்ளையார் பிடிச்சிட்டேன். அதே மாதிரி என்னால் உங்களுக்கு டெக்கரேஷன் கொடுத்துருக்கேன். ஏன்னா வந்து சாமிக்கு உகந்ததுன்னு தான், அதனால செம்பருத்தி இங்கே வச்சுருக்கேன். எடுத்து அப்புறமா வச்சுக்கலாம் சாமிக்கு இருக்குன்னு. அருகம்புல் மிஸ் ஆகுது, எடுத்துன்னு வரணும். இங்கே பாருங்கள், அதே மாதிரி சாமியாண்டு வைக்கிறது அவசரம் கொய்யாக்காய் வீட்டில் காய்ச்சதே கொய்யாக்காய் ஆப்பிள்லாம் இருக்குது, எடுத்து வைக்கணும். இப்போ நான் இதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு டெக்கரேஷன் மட்டும் உங்ககிட்ட காமிக்கலாம் அப்படின்ட்டு. இன்னும் நான் வந்து செஞ்சது எதுவுமே எடுத்து வைக்கல, இலை போட்டு நான் எடுத்து வைக்கிறேன். அதுக்குள்ளே நீங்கள் பாருங்கள் எங்கள் வீட்டில் எவ்வளோ வேலை நடந்துருந்தது. அந்த வேலையுமே நாங்கள் வந்து இதெல்லாம் முடிச்சிருக்கோம் பாருங்கள். ஏன்னா வீட்டை வந்து ஜெல்லி போட்டுன்னு இருக்காங்க. இன்றைக்கி நாங்கள் ஜெல்லி போட்டுன்னு இருக்காங்க, இங்கே நாங்கள் வேலை செஞ்சுன்னு இருக்கோம். அங்கேயும் போகிறோம் இங்கேயும் வரோம், ரெண்டு இடத்துலையுமே மாறி மாறி செஞ்சுன்னு இருக்கோம். ஏன்னா இன்றைக்கி பிள்ளையாருக்கும் செஞ்சாகணும், அதையும் வந்து செய்யணும். அதனால் வந்து நாங்கள் அங்கே கொஞ்ச நேரம் இங்கே கொஞ்ச நேரம் செஞ்சது என்னால் முடிஞ்சது தான் நாங்கள் செஞ்சுருக்கோம். அது என்னென்னு சொல்லிட்டு நாங்கள் எடுத்து வைக்கும்போது காமிக்கிறேன். இப்போ வாங்க போய் பாருங்கள், ஜெல்லி போடுறத எங்கள் வீட்டில் போட்டுன்னு இருக்காங்க. பாருங்க போயிட்டு நான் அதுக்குள்ளே இங்கே எடுத்து வச்சுருக்கேன். ஓகேங்களா? நீயே சொன்னா நான் அப்படியே எடுத்து மேலே வச்சுக்கிறேன். எடுக்காத.
ஒன்றும் இல்லைக்கா, சாப்பிட்டுனே
இங்கே பாருங்க. ஆமாம்,
பேச.
பூஜை போட்டு கொழக்கட்டை சாப்பிடணும், அப்படியே வீடியோ எடுக்கிறா பாருங்க. சரிங்களா? இன்னைக்கு பாருங்க எங்கள் வீட்டில் ஜெல்லியும் போட்டுக்கின்னு பிள்ளையாருக்கும் வந்து என்னால் முடிஞ்சது செஞ்சுருக்கேன். ஏன்னா டைம் கிடைக்கல எனக்கு. நான் என்னென்ன செஞ்சேன் அங்கே பாருங்க, அவல் பாயாசம் செஞ்சேன், கொலக்கட்டை, அப்புறமா தாளிச்ச கொலக்கட்டை, அப்புறமா வந்து சுண்டல். இதிலே வந்து இது ஒரு வெரைட்டி செஞ்சேன் உருண்டையாக. அவ்வளோதாங்க. இது மூணு தான் நான் செஞ்சேன். அதுக்கப்புறம் வீட்டில் இருந்த பொருள் வச்சு பூஜை போட்டாச்சு. பிள்ளையார பையத்துன்னு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த வருஷம் சிம்பிளாக தான் செஞ்சுருக்கேன். ஏன்னா என்னால் இதுதான் முடிஞ்சிச்சு. இந்த வருஷம் வேலை செஞ்சுக்கின்னு என்னால் முடியல. அதனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு செஞ்சுருக்கேன். பிள்ளையாரும் பாருங்கள், நானே பிடிச்ச பிள்ளையார் அழகாக இருக்காங்க. அருகம்புல்லாம் வச்சுட்டேன். இந்த பூஜை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு அதே மாதிரி சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து. இதில் ஏதாவது தப்பு இருந்தாலும் சொல்லுங்கள், நான் மாற்றிக்கிறேன். ஓகேங்களா? அதே மாதிரி கொழக்கட்டை சாப்பிட்டுனே இருந்துங்க. செம்ம டேஸ்ட்டாக வந்துருக்கு. அப்படியே பாருங்களா, பூ போல் வந்துருக்கு. இங்கே பாருங்க, நல்லா சாஃப்டாக வந்திருக்கு கொழுக்கட்டை. எப்பயுமே எங்களுக்கு வந்து நல்லா வரும். அதனால் நான் சாப்பிட்டே வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அதுதான் தான் சரி இந்த லாஸ்ட் வீடியோ எடுத்துடலாம் அப்படின்ட்டுன்னு. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எதனா டவுட்னாக்கா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி புதுசாக யாரா நம்ம சேனல் பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் பட்டன் தட்டி வச்சுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனும் வரும். உங்கள் சப்போர்ட் எப்பயுமே எங்களுக்கு கொடுத்துன்னே இருங்க. நானும் எனக்கு எங்கள் வீட்டில் என்ன கூட என்னால் முடிஞ்சது நான் போடுறேன். அதில் ஏதாவது மிஸ்டேக் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன். ஓகேங்களா? இன்றைக்கி எங்களுடைய வேலை முடிச்சு அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் எனக்கு தான் வேலையே ஸ்டார்ட்டு. பேக்கில் இன்றைக்கி ஃபுல்லாக நான் கை வைக்கல. இப்போ ஜெல்லி போட்டு முடிச்சுட்டு கைவின்னு இருக்காங்க. அவங்க கைவி முடிச்சதுக்கப்புறம் நான் போயிட்டு என் மிஷினில் உட்காந்து பேக் அடிக்கணும். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. உங்கள் சப்போர்ட் எப்பயுமே கொடுத்துன்னே இருங்க. Bye friends.